சார், இந்த தமிழ் புத்தாண்டுல கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
திட்டமிட்ட காரியங்களை நட்டமில்லாமல் செய்து காட்டக்கூடிய கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அல்லது கடல் கடந்த பெருமைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மந்திரி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அதாவது ராஜா அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டில் ராஜா சொல்லக்கூடிய விஷயங்களை உலக மக்கள் அனைவருமே எடுத்துக்குவாங்க. ஆனால்
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நிகழ்ச்சிக்குள்ள Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தமிழ் புத்தாண்டுல கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அதாவது புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கர பரிவர்த்தனை யோகத்தோடும் ஜனனமாக இருக்கக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கடகராசியை பொறுத்தளவுக்கு திட்டமிட்ட காரியங்களை நட்டமில்லாமல் செய்து காட்டக்கூடிய கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அல்லது கடல் கடந்த பெருமைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மந்திரி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அதாவது ராஜா அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டில் ராஜா சொல்லக்கூடிய விஷயங்களை உலக மக்கள் அனைவருமே எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த ராஜாவே மந்திரி சொல்லக்கூடிய விஷயங்களை தான் எடுத்துக்குவார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த மந்திரி என்ற ஸ்தானத்தை உங்களுடைய சந்திர பகவான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சி எதுவாக இருந்தாலும் மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் திறமை இருந்து கல்வி இருந்து அறிவு இருந்து கூட மிகப்பெரிய ஆழமான கஷ்டங்களை சொல்ல முடியாத சோதனைகளை சந்திச்சிங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்படியெல்லாம் சோதனைகளை சந்திச்சு வேதனைகளை சந்திச்சு நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து மிக மிக சுலபமாக பெருமைகளை சந்திக்கக்கூடிய, அதாவது உடல் நோகாம உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கக்கூடிய, சட்டையில் அழுக்குப்படாமல் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியங்களை தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். தந்தனம்னு சொன்னோம் இல்லையா, எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே யார் உலகத்தை சுற்றி வர்றாங்களோ அவர்களுக்குத்தான் ஞான பழம் அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த உலகத்தை நேர்மையாக சுற்றி வரணும் அப்படிங்கிறதுக்காக கூர்மையாக மயில் வாகனத்தை எடுத்து உலகத்தை சுத்த போனது முருகப்பெருமான். ஆனால் உட்கார்ந்த இடத்துல தந்திரத்தோடு உடல் வலி இல்லாமல் தன்னுடைய தந்திர புத்தியை சரியாக பயன்படுத்தி, எனக்கு அம்மா அப்பா தான் உலகம், அவங்கள சுற்றி வந்தாலே என்னை உலகத்தை சுற்றி வந்த மாதிரி அப்படின்னு இந்த விநாயகர் பெருமாள் அம்மை அப்பனையும் மட்டுமே ஒரு மூணு அடி சுற்றி வந்து ஞான பழத்தை சொகுசாக வாங்கி வச்சுட்டார் இல்லையா. அந்த மாதிரி கடந்த காலங்களில் முக்கி முக்கி முட்டி மோதி கிடைக்காத மிகப்பெரிய முன்னேற்றங்கள் தானாக வந்து கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் வாயில் தேடி வம்பு வழக்கு வந்தது இல்லையா, அதே வாயில் தேடி வரவுகள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதே மாதிரி அதாவது தானியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால தன பணத்துக்கு வந்து மிகப்பெரிய சம்பத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி ராஜாவாக இருக்கக்கூடிய நான்கு ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரராகிய தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவான வாழ்க்கையில மிகப்பெரிய புது வாழ்க்கை வாழக்கூடிய, பெரும் வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்குது கடகராசிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சஸ்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கூட உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். எப்படி பார்த்தாலும் நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக சந்திக்கக்கூடிய ராசி இந்த கடக ராசியா அமையுது.
சூப்பர் சார். இந்த தமிழ் புத்தாண்டுல கடகராசிக்கு சூப்பரான பலன்கள்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க சார். அவங்களுக்கான பரிகாரங்கள் இருக்கா?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தன்னை விட வயசுல மூத்தவங்க அல்லது பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்கு உண்டான இயல்பு. என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்மையை உண்மையாக மதிக்கக்கூடிய எந்த ஒரு ஆணும் நன்மையான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அந்த வகையில் பெண்மையை மதிக்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் மிகப்பெரிய அதாவது நன்மையை சந்திக்கக்கூடிய ஆண்டாக பரிகாரமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும்.
சூப்பர் சார். நம்ம தமிழ் புத்தாண்டுல நம்ம குலதெய்வ விருட்சம் கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் புரியும் சார்?
கடகராசியை பொறுத்தளவுக்கு கடுமையான பலன் அல்லது பெருமையான ஒரு யோகம் இருக்கிறதுனால அந்த பெருமையான யோகங்களை நீங்கள் அருமையாக அனுபவிக்கிறதுக்கு பொதுவாகவே யோகம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறத விட எல்லாருக்குமே யோகம் இருக்கும். இந்த நல்ல காலம் அப்படிங்கிறது, நல்ல யோகம் அப்படிங்கிறது, அதிர்ஷ்ட வாழ்வு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த அதிர்ஷ்ட வாழ்வு சம்மந்தப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு கிடைக்காம உங்கள் கூட உள்ளவங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். அது நல்லது தான். ஆனால் உங்கள் கூட உள்ளவங்க உங்களை விட முன்னேறி நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி தரம் தாழ்ந்திருக்கக்கூடிய அல்லது அவங்கக்கிட்ட கையேந்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய யோகங்கள் உங்களுக்கு பயன்பட்டு இந்த உலகத்தில் யாரிடமும் நீங்கள் கை ஏந்தாமல் அடுத்தவர்களுக்கு நீங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை அமையணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு மிக மிக உன்னதமாக அமையும்.
Sir super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்கள் நிகழ்த்துது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் சார். நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நம்ம ராஜயோகம் டிவியில் தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.